சென்னையில் ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற பேரில் பெரும் பணக்காரர்களும் பெரிய கட்டடம் கட்டி ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். ஆனால் அவன் கட்டடத்தெல்லாம் போய் இடிக்க வக்கில்ல இந்த திமுக அரசுக்கு. ஆனால் போயும் போயும் ஏழை வாழைட்ட தான் வந்து வீரத்தை காட்டுறது. ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்தி சீமான் அண்ணன் பேசலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இனி ஆக்கிரமிப்பு பண்ணாமல் பார்த்துக்கிற வேண்டியதுதான் அரசோட கடமையை தவிர, ஏற்கனவே பல வருஷமாக இங்கே குடியிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கரண்ட் கனெக்ஷன் கொடுத்து, தண்ணி கனெக்ஷன் கொடுத்து, ரேஷன் கார்டு கொடுத்து, எல்லா வசதிகளையும் பண்ணி இந்த அரசாங்கமே அவங்கள அங்கீகரிச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து திடீர்னு இடித்து அவங்கள நடுரோட்டில் நிறுத்துறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
நேர்மையான ஆட்சியாளன், ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி, அது அரசு தவறு இருக்கு. அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு, அன்னைக்கு இருந்த அதிகாரம், அன்னைக்கு இருந்த கவுன்சிலர், அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் விட்டா வாங்கி தின்ட்டு. இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், அதுக்கு ஆக்கிரமிக்க விடக்கூடாது. அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுவிட்டு 60 வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னா.